ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கு என்ன விஷயம் உங்களோட கதைக்க போகிறேன்னு சொன்னால், உங்களோட வாழ்க்கை துணையோட வந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நிறைய விஷயங்களை செய்கிறதுக்கு வந்து ஆர்வமாக இருப்பீங்க. சில சில விஷயங்கள் செய்து பார்த்து அது உங்களுக்கு சில நேரம் என்னது தோல்வியிலேயே முடிஞ்சிருக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கு ஷேர் பண்ண போகிற இந்த மூன்று விஷயங்கள் வந்து உங்களோட வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இடையிலான அந்த புரிதலை வந்து மிகவும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வழியாக இருக்கும். முதலாவது என்னென்னு பார்த்தோம்னு சொன்னால், அவங்கள அவங்களாகவே இருக்க விடுறது. அதாவது வந்து பார்த்தீங்களேன்னு சொன்னால், இப்போ ஒரு ஆளுக்கு வந்து ஒரு ஃப்ரீடம் இருக்குன்னு சொன்னால், அந்த ஃப்ரீடத்தை வந்து நீங்கள் எப்பவுமே வந்து அவங்கள்ட்ட இருந்து எடுத்துக்கொண்டு நடக்கணும்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு செல்ஃப் ஃப்ரீ, அதாவது வந்து எப்போதுமே நாங்கள் நாங்களாக இருக்கிறதுக்கு தான் எல்லோருமே ரொம்ப ஆசைப்படுவோம். இப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்க உங்களுக்காக மாத்துறதுக்கு வந்து ரெடியாக இருப்பாங்க. நான் கேட்டிருப்போம், ஒரு அன்புல வந்து அவங்க என்ன செய்ய அனுசரித்து போகணும்னு நினைப்பாங்க. அப்படியான சந்தர்ப்பங்கள்ல வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா, தானாகவே அந்த மாற்றத்தை ஏற்படுத்த தயாராகிறதுக்கான ஒரு வழிகோலாக நீங்க தான் அந்த ஃப்ரீடம் அவங்களுக்கு கொடுக்கணும். நீங்க வந்து ஒருத்தவங்களை எப்பவுமே உங்களுக்காக சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லி அவங்கள்ட்ட எப்பவுமே வலிந்து பேசிட்டு இருக்கக்கூடாது. அது அவங்களுக்கு ஒரு மைண்ட் செட்ல வந்து என்னது ஒரு எங்களுக்கான ஃப்ரீடம் இல்லை என்ற ஒரு எண்ணத்தை வந்து உருவாக்கக்கூடியதாக இருக்கும். மிக முக்கியமா இதுதான் வந்து எல்லோருக்குமே இருக்கிற ஒரு பேசிக்கான ஒரு அடிப்படையான பிரச்சனையா இருக்கும். நிறைய உளவியலாளர்கள் வந்து இதைத்தான் பற்றி காய்ச்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது வந்து உங்களுக்கு வந்து ஒருத்தரை எப்போதுமே அவர்களை அவர்களாக இருக்கிறதுக்கு நீங்க எப்ப வந்து சந்தர்ப்பம் அளிக்கிறீங்களோ அப்ப அவங்க வந்து தாங்கள் ரொம்பவே ஃப்ரீயா இருக்கிறோம், ஸோ அடுத்தது நாங்கள் என்ன செய்யலாம்ன்றதுல வந்து ஆர்வமா இருப்பாங்க. இந்த விஷயம் எங்களுக்கு சில நேரத்துல புரியுறது இல்லை, இல்லை அவங்க எங்களுக்கு இதை செய்யணும், அவங்க எங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறணும் மட்டும் தான் நாங்கள் என்னது எப்பவுமே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்போம். ஸோ இதுதான் மிக முக்கியமாக வந்து பிரச்சனை ஏற்படுறதுக்கான ஆரம்ப அறிகுறியா இருக்குது. அப்ப நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, எப்பவுமே அவங்கள அவங்கள வழியில விடும் போது அவங்க என்னது ஓகே நாங்க இந்த பாடல செயற்படுறோம். ஸோ ஆனால் அப்படியான விஷயங்கள்ல வந்து நீங்க என்ன சஜஷன் சொல்லலாம், இல்லை இந்த இந்த விஷயங்கள் வந்து நீங்க மாற்றிக்கொள்ளலாம்னா அவங்க அதை யோசிக்கிறதுக்கு வந்து ஒரு சந்தர்ப்பமான ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைக்கும். இது வந்து உங்களோட வாழ்க்கை துணைக்கிடையிலான புரிதலை வந்து சரியான முறையில கொண்டு போறதுக்கு மிக முக்கியமான ஒரு ஆரம்ப கட்டமாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தோம்னு சொன்னா, எப்பவுமே வந்து நேரத்தை செலவிட தயாராக இருக்க வேண்டும். அதாவது நேரம்ன்றது நாங்கள் எங்களுக்கு உருவாக்கி கொள்ற ஒரு கட்டமைப்புல தான் இருக்கு என்று சொன்னா எல்லோருமே கட்டாயம் ஏதாச்சும் ஒன்று நோக்கி பயணிச்சு கொண்டு இருப்பீங்க. ஸோ அதுல வந்து நேரத்தை ஒதுக்குறதுன்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். நேரத்தை நீங்க எப்படி ஒதுக்கி வைக்கிறீங்க என்றதுதான். அதாவது உங்களுடைய அன்பை வந்து அவங்களோட செலவழிக்க போறீங்களேன்னு சொன்னா அதுக்கான ஒரு நேரத்தை வந்து கொஞ்சம் ஒதுக்க வேணும். நாங்க இப்ப பார்த்தோம்னு சொன்னா அந்த நேரத்தை ஒதுக்குறதுக்கு வந்து நீங்க என்ன வகையான ஒரு செயற்பாட்டையும் வந்து தெரிந்து கொள்ளலாம். ஃபேமிலியா வெளியில போறதா இருக்கட்டும், அல்லது அவங்களோட சேர்ந்து சாப்பிட்றதா இருக்கட்டும், அல்ல அவங்களோட கதைக்கிறதா இருக்கட்டும், அல்ல அவங்களோட சேர்ந்து ஒரு ப்ரொஜெக்டை கூட செய்யறதா இருக்கட்டும், அது வந்து அவங்களுக்கான ஒரு நேரத்தை ஒதுக்குறதாக மாறிவிடும்.
எப்போவுமே நாங்கள் இப்போ என்ன செய்கிறோம்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஒரு ஃபாஸ்ட் ஒரு மெஷின் லைஃப்பில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இந்த 21ஆம் நூற்றாண்டுலேன்னு சொன்னால், நீங்கள் எல்லாரும் நினைப்பீங்க நாங்கள் எப்போவுமே ஃபோனில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அல்லது வேறு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம்னு சொல்லி நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து அடுக்கடுக்காக வச்சுட்டு போவீங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது நேரத்தை செலவழிக்கிறது அல்ல அவங்களுக்காக ஒரு நேரத்தை ஒதுக்குறதுன்றது எவ்வளோ முக்கியமான விஷயம் உண்டு. ஏண்டா இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பேர் இப்போ நிறைய பேர் சொல்கிறது என்ன, இப்போ அவங்கள நாங்கள் மார்னிங் பார்த்தா இரவு பார்க்கல, இரவு பார்த்தா மார்னிங் பார்க்கல, அப்படியான ஆட்கள் கூட இருக்கிறாங்க நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணாம. ஆனால் நேரத்தை ஒதுக்குறன்றது அது நீங்கள் தான் அந்த நேரத்தை வந்து தீர்மானிக்கும். அது ஒரு 10 நிமிஷமோ 30 நிமிஷமோ ஒரு மணித்தியாலமோ அது வந்து ஒரு நேரம். அது வந்து எவ்வளவு கட்டமைப்பு அல்ல எவ்வளவு தான் நேரம் ஒதுக்கணும்னு சொல்லி ஆக்கள் ஆக்களுக்கு வேறுபடும். மிக முக்கியமாக நாங்கள் விடுற பிள்ளை என்னன்னு சொன்னால் எக்ஸ்பெக்டேஷன். நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை பார்ப்பீங்க, பார்த்துட்டு என்ன நினைப்பீங்க, உங்களுக்கு இவ்வளவு நேரம் வேணும், இவங்க இப்படி செய்கிறாங்க, நாங்களும் இதை ஃபாலோ பண்ணணும். எல்லார்ட்ட லைஃபுமே வந்து ஒரே சர்க்கம்ஸ்டன்சஸ்ல அமைஞ்சிருக்கிறல, சூழ்நிலைகள்ன்றது எல்லோருக்குமே வேறுபடும். ஸோ அவங்க அவங்களோட வாழ்க்கைக்கு ஏற்பதான் அவங்க என்ன தாங்க செய்யற தொழிலுக்கு ஏற்பதான் அவங்க நேரத்தை வந்து ஒதுக்கி கொள்ள முடியும். நீங்க என்ன நினைப்பீங்களேன்னு சொன்னா, இப்போ இவங்க 30 நிமிஷத்தை ஸ்பெண்ட் பண்றாங்க இந்த வீடியோல, அப்ப எங்களுக்கு ஏன் 30 நிமிஷம் கிடைக்குது, இல்லை எங்களுக்கு ஏன் 10 நிமிஷம் கிடைக்குதுன்னு. ஏன்னா அவங்க காட்டின ஒரு சூழ்நிலை வேற. ஸோ இதுதான் எங்கள்கிட்ட இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை. நாங்கள் உளவியல் ரீதியா ஒரு விஷயத்தை பார்த்துட்டோம்னு சொன்னா அந்த எக்ஸ்பெக்டேஷனை வந்து ஒரு பொதுவான ஒரு ஜென்ரல் ரீசன்லயே நாங்கள் வளர்த்துக்கொள்வோம். எங்களுக்கு அது வந்து சரியா இல்லையான்றதுல வந்து எங்களுக்கு இருக்கின்ற அந்த புரிந்துணர்வுன்றது குறைவு. எங்களுக்கு இவங்க நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்றது காணாதனோட எக்ஸ்பெக்டேஷன் தான் வரும். ஏன்னா ஒவ்வொரு தேட்ட சூழ்நிலைகளும் வந்து எப்பவுமே மாறிட்டு போகும். ஸோ உங்களுக்கு வந்து இவங்க இதுதான் செய்யறாங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், ஓகே இவங்க இதுல தான் இருக்கிறாங்க, அவங்களுக்காக எனக்கு இவ்வளவு நேரம் தான் ஸ்பெண்ட் பண்ண முடியும். அவங்க 50 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்றாங்க, நான் 10 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்றேன்னு மற்ற ஆட்களோட கம்பேர் பண்ணி பார்க்க தொடங்கினா நிச்சயமாகவே அது உங்களுக்கு என்ன ஒரு புரிந்துணர்வுன்றது ஏற்படாது. ஸோ இதை நீங்க அடிப்படையில விளங்கி கொண்டீங்கன்னு சொன்னா எப்பவுமே அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து உங்களால் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நேரத்தை வந்து சரியா ஒதுக்கும் போது நீங்க தீர்மானிக்க வேண்டிய ஒரு விஷயம், எல்லார்ட்ட மனநிலையும் எல்லார்ட்ட சூழ்நிலையும் வந்து வேறுபட்டது. ஸோ ஒரு ஆள்கிட்ட இருக்கிற அந்த அதே சிச்சுவேஷனை வந்து நீங்க மற்ற ஆள்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. கடைசியா வந்து மூன்றாவது விஷயம், இது வந்து நீங்க உங்களுக்கு ஈஸியாகவே ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இது எல்லோருமே நிறைய பேர் வந்து சொல்றவங்க, ஆனா என்னது நாங்க வந்து அதை கேட்கல. இப்போ எப்பவுமே வந்து ஒரு சண்டைன்றது வந்து எப்பவுமே வரக்கூடிய ஒன்று. சண்டை வாரதுக்கான மெயின் ரீசன் வந்து என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா, ஒரு முரண்பாடு எப்போ வரும்னு சொன்னா இரு வேறுபட்ட கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் போது தான் அந்த முரண்பாடு வரும். ஸோ உடனே தான் சண்டை வந்துச்சு சொன்னால் நீங்கள் நான் அது ஒரு சண்டையே பெரிய ரீசனாக வச்சுருப்பீங்க. இங்கே ஒரு கருத்து வந்துட்டு இங்கே ஒரு கருத்து வந்துட்டு அந்த கருத்தை வந்து மேலும் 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 அதை கூட்டிகிட்டு போகணும்னு நினைச்சா அது லிமிட் இல்லாமல் போயிட்டே இருக்கும். ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து யாராச்சும் ஒரு ஆள் வந்து அமைதியாக இருந்து அதை எப்படி கடந்து செல்றதுன்றதை யோசிக்க வேணும். ஸோ இப்போ வாழ்க்கை துணையார் கேட்கல, இல்லை நீங்களும் கதைச்சிட்டு இருக்கிறீங்க அவங்களும் கதைச்சிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்பாங்க. இல்லை என்னுடைய நான் என்ன செய்யறது, என்னுடைய ஒரு கோபத்தை வெளிப்படுத்துறதுக்கு நான் கத்தித்தான் ஆகணும், இல்லை என்னுடைய ஒரு கருத்தை வெளிப்படுத்துறதுக்கு நான் கதைச்சித்தான் ஆகணும்னு சொல்லி ரெண்டு பேரும் என்ன செய்வாங்க, கதைக்க முற்படுவாங்க.
அந்த மனநிலையில வந்து எல்லோருமே வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மனநிலையில தான் இருப்பாங்க எப்பவுமே. அப்ப அந்த வேறுபட்ட கருத்துக்கள் வைக்கும்போது நீங்க அதை அமைதியா இல்ல ஓகே ஒரு கொஞ்ச நேரம் லிசன் பண்ணி ஓகே இதுல வந்து பிழையா இருந்தாலும் சரி, அவங்க சைட்ல பிழையா இருந்தாலும் அதை என்ன செய்யணும், நீங்க அமைதியா இருந்து கொஞ்ச நேரம் நீங்க பேசாம இருந்தீங்களன்னு சொன்னா அவங்க என்னது ஓகே இவங்க அமைதியா இருக்கிறாங்க, ஸோ இந்த கருத்துக்கு வந்து நான் இவ்வளவு நேரம் இது பேசிட்டு போனாலும் பிரயோசனம் இல்லையென்று அவங்க கொஞ்சம் காம் டவுன் ஆயிடுவாங்க. இது ஒரு உளவியல் ரீதியான தாக்கம். நாங்க என்ன செய்யறது, கருத்துக்களை முன் வைக்கணும், அந்த சண்டையை அப்படியே கூட்டிட்டு போகணும். அல்ல அந்த நேரத்துல நான் கோவத்துல இருக்கும் போது, நான் வந்து முரட்டுத்தனமா இருக்கும் போது வந்து கட்டாயம் இப்படியான ஒரு செயற்பாடை தான் வெளிப்படுத்தணும்னு சொல்ல எல்லாருமே நினைப்பாங்க. ஆனா அப்படியான சந்தர்ப்பத்துல மௌனம் வந்து உங்களுக்கு ஒரு இலகுவான ஒரு வழிமுறையை கொடுக்கும். இதை வந்து பின்பற்றுறது வந்து எங்களுக்கு சில நேரம் கஷ்டமா இருக்குமேன்னு சொன்னா, கோபம் ஒரு உணர்ச்சியை நாங்க வெளிப்படுத்தும் போது அந்த உணர்ச்சியை கட்டுப்படுத்துறதுன்றதுதான் எங்களுக்கு இருக்கிற ஒரு சவாலான விஷயம். ஆனா உங்களால முடிஞ்ச வரை அந்த உணர்ச்சிகளை வந்து எப்படி நீங்க கட்டுப்படுத்துறீங்களோ அது உங்களோட வாழ்க்கைக்கான ஒரு சிறந்த புரிதலை ஏற்படுத்தும். ஸோ வாழ்க்கை துணையோடு இருக்கிறவங்க வந்து எப்பவுமே வந்து பிரச்சனை, அந்த பிரச்சனை வந்து பெருசாகிட்டு இருக்குன்னு சொல்லி நீங்கள் நிச்சயமாக கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்து இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணினீங்களேன்னு சொன்னால் உங்களோட வாழ்க்கையில வந்து ஒரு மாற்றம் ஏற்படும். நீங்கள் நினைக்கலாம் இதை வந்து நாங்கள் எப்படி ப்ராக்டிக்கலாக செயற்படுத்துறோம். இந்த மாற்றம்ன்றது நான் எப்பவுமே சொல்றது உங்களுக்கு உடனே கிடைக்க போகிற ஒரு விஷயம் இல்லை. ஸோ அந்த மாற்றத்தை வந்து சின்ன சின்னனா தான் பழகணும். ஸோ ஒரு விஷயம் நீங்கள் கேட்டீங்களேன்னு சொன்னால் என்னது அந்த விஷயத்தை வந்து நீங்கள் அடாப்ட் பண்ணிக்கொள்ள பழகணும். ஓகே, முதலாவது விஷயம் ஃபாலோ பண்ணுறீங்களான்னு சொன்னால் ஓகே, அந்த ரெண்டு மடத்து தான் என்னால் ஃபாலோ பண்ண முடியலை என்றா அது கொஞ்சம் டைம் எடுங்க. பிறகு ரெண்டாவது விஷயம் ஃபாலோ பண்ணுறீங்களான்னு சொன்னால் ஓகே, அந்த ரெண்டாவது விஷயம் ஃபாலோ பண்ணுறீங்க, அப்புறம் அது கொஞ்சம் டைம் எடுங்க. எடுத்த உடனே இந்த மூணு மாற்றத்தையும் கொண்டு வரணும், இந்த மூண்டையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுறோம்னு எப்போவுமே நீங்கள் நினைக்க தேவையில்லை.
எங்களோட Path to lead YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸை லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.